ஒரு கோடிக்கு போடுறேன்னு சொன்னால் மாதம் மாதம் இவ்வளோ கட்டுங்கம்மா. ஒரு 50 லட்சத்துக்கு போடுறேன்னு சொன்னால் அதுக்கு இவ்வளோ கட்டுங்கன்னு சொல்லுவான். அந்த மாதிரி வயசையும் பார்ப்பான். சீக்கிரம் செத்து போகிற ஆட்களுக்கு வந்து என்ன செய்வான், தொகையை அதிகமாக வச்சு, ஏன்னா சீக்கிரம் செத்த ஆளுக்கு வந்து கண்டிப்பாக கொடுத்தா வேண்டிய நிலைமை வந்துடும்ல, அதுக்கு தொகையை ஜாஸ்தியாக வச்சுருப்பான். கொஞ்சம் நடுத்தர வயசு இளம் வயசு ஆளுகளுக்கெல்லாம் அந்த பிரீமியம் வந்து கம்மியாக இருக்கும். இதெல்லாம் பண்ணி ஒரு 50 லட்ச ரூபாய்க்கு ஒரு இன்சூரன்ஸ் போட்டிங்கன்னு வைங்க, உங்கள் பர்சனலாகவோ உங்கள் ஃபேமிலிக்கோ இன்சூரன்ஸுன்னு ஒன்று போட்டுட்டீங்கன்னு சொன்னால் அதை வகுத்து என்ன செய்வான்டா, எத்தனை வருஷத்துலன்னு கேட்டால் ஒரு 20 வருஷத்துலன்னு ஒரு கணக்கு வச்சுருப்பான்னு வைங்க. 20 வருஷத்துக்கு நீங்கள் இந்த பணத்தை கட்டிக்கிட்டே வரணும். அந்த 50 லட்ச ரூபாய்க்கு உரிய பணத்தை 20 வருஷத்துக்குரிய டிவைட் பண்ணி மாதம் மாதம் அந்த தொகையை நீங்கள் கட்டிக்கிட்டே வரணும். அந்த 20 வருஷம் ஆனவொன்னு என்ன செய்வான்னு கேட்டால், நீங்கள் கட்டின தொகை இருக்குல்ல, அந்த தொகை நீங்கள் மூத்தா போயிட்டீங்கன்னா அந்த 20 லட்ச ரூபாய் குடும்பத்துக்கு கொடுத்துருவான். இன்சூரன்ஸ் போட்டு அடுத்த நாள் செத்து போனாலும் கொடுத்துருவான். நீங்கள் எவ்வளோ போட்டிங்களோ அந்த தொகையை கொடுத்துருவான். அதே நேரத்தில் நீங்கள் வந்து சேமித்து நீங்கள் கடைசியில் ஒன்றும் ஆகலை, நீங்கள் உசுரோடவே இருக்கிறீங்கன்னு கேட்டால் அந்த தொகையை நீங்கள் திருப்பி தருவான். உங்களுக்கு எவ்வளோ தருவான்னா, நீங்கள் போட்டு 50 லட்ச ரூபாய்க்கு வந்து அவன் வட்டி போட்டு தருவான், 60 லட்ச ரூபாய்க்கு தருவான். அப்போ நம்முடைய பணத்துக்கு வந்து அதுக்கு போனஸ்ன்னு சொல்லிக்கிறோம், வட்டின்னு சொல்ல மாட்டான். முஸ்லீம்களை ஏமாத்துறதுக்காக வேண்டி அந்த வட்டிக்கு வந்து போனஸ்ன்னு பேர் சொல்லுவாங்க அந்த இன்சூரன்ஸ் கம்பெனியில். அப்போ அவன் போனஸுங்கிற பேரில் என்ன செய்வான்னு கேட்டால் ஒரு 10 லட்ச ரூபா சேர்த்து தர, 10, இதெல்லாம் உதாரணத்துக்கு தான், 10 லட்ச ரூபா சேர்த்து ஒரு 60 லட்ச ரூபா தருவான். அப்போ நம்ம அதனால் என்ன செய்யறோம்னா, வட்டி தரலான்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம சேர்க்குறீங்க, அது ஒரு சேமிப்பு வைக்கிறீங்க, அது ரிட்டர்ன் தரமாட்டான் அப்படிங்கிற ஒரு விஷயமா இருந்துச்சுன்னு சொன்னால் வட்டி நமக்கு வராது. இந்த ஒரு அடிப்படையில் மட்டும்தான் நம்ம என்ன செய்கிறோம்னு கேட்டால் அது வேணாங்கிற மாதிரி செஞ்சுருக்கிறோம். அப்படிங்கிற அடிப்படையில் அவங்க லைஃப் இன்சூரன்ஸு போட்டிருக்கிறார். அது எப்போ இருக்கிறாருன்னு கேட்டால், இந்த சிறுவனாக இருக்கும்போது இவருக்கு போட்டிருக்காரு போல இருக்குது. யாருக்கு? தகப்பனார் சிறுவன் அந்த பையனுக்கு போட்டிருக்கிறாரு. அப்போ அவர் வந்து இப்போ வந்து இன்சூரன்ஸ் போட்ட தகப்பனார் வந்து வயசெல்லாம் தளர்ந்து போய் நினைவு கூட சரியில்லாத நிலையில் அவர் இருக்கிறார். இப்போ வந்து அதுக்கு வந்து அது பணம் கட்டாமல் விட்டுன்னு வைங்க, கட்டின வரைக்கும் போயிடும்ல. நம்ம 50 லட்ச ரூபாய்க்கு இன்சூரன்ஸ் போட்டு 40 லட்ச ரூபா கட்டிட்டு நான் இதோட நிறுத்திக்கிறேன்னு சொன்னால் 40 லட்சம் போயிடக்கூடாது என்கிற ஒரு நிர்பந்தம் வரும்போது கட்ட வேண்டிய தேவை இருக்கிறது. அப்போ இன்னொரு ஒரு வருஷம் நான் பணம் கட்ட வேண்டி இருக்கிறது, இதை கட்டலாமா, இது கூடுமா அப்படின்றது கேட்குறார். அப்போ உங்கள் தகப்பனார் வந்து சின்ன வயசில் உங்களை போட்டாருன்னு சொன்னால் அவர் செஞ்ச தவறு உங்களை பாதிக்காது. அவர் கூட வந்து மார்க்கத்தில் இருக்குன்னு நினச்சி கூட போட்டிருக்கலாம். சில ஆள்கிட்ட ஃபத்வா கேட்டு இது மார்க்கத்தில் அதெல்லாம் தப்பு இல்லைன்னு கூட சொல்லியிருப்பாங்க. அதில் வட்டியுடைய பாரதூரமான விளைவுகளை அவருக்கு சொல்லியிருக்க மாட்டாங்க. அப்படிங்கிறதுனால கூட அவர் போட்டிருக்கலாம். அது இருந்தால் அவருக்கு அல்லாஹ் உள்ள விஷயம். அது தக்க காரணம் இருந்தால் அல்லாஹ் வந்து அவரை மன்னிப்பான், அது தனி விஷயம். ஆனால் இப்போ போட்டுட்ட பிறகு எந்த ஒரு அக்ரிமெண்ட்டாக இருந்தாலும் சரி, போட்டுட்டீங்கன்னு சொன்னால் அதை வந்து நீங்கள் கண்டினியூ பண்ணுவது உங்களுடைய நிர்பந்தத்தில் வருது. இல்லைன்னா அந்த தொகை போயிடும். இப்போ நம்ம வட்டிக்கே ஒரு இடத்தண்ட கடன் வாங்குகிறோம், அதாவது அறியாமையில் வட்டியுடைய பாவத்தை வழங்காமல்.